லைஃப்ல எங்க பிரச்சனை வருது தெரியுமா? ஆசைப்படுறதுல பிரச்சனை வரவே இல்லை, பேராசைப்படுறதுல தான் பிரச்சனையே வருகுது. ஆசை பேராசைங்கிற ரெண்டையுமே நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஒருத்தர் ஆசைப்படலாமான்னா மார்க்கத்தில் தாராளமாக ஆசைப்படலாம். ஒரு வீடு இருக்கணும்னு ஆசைப்படலாம், 10 வீடு இருக்கணும்னு கூட ஆசைப்படலாம், ஒரு வெஹிக்கிள் 10 வெஹிக்கிள் இருக்கணும்னு கூட ஆசைப்படலாம். ஆசைப்படுறதை ISLAM எங்கேயுமே தடுக்கலைங்க, தாராளமாக ஆசைப்படலாம். ஆனால் பேராசையை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். பேராசை எங்கே ஏற்படும்னு சொன்னால், எந்த பொருளை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுட்டிங்கன்னா அது ஆசையோட முடிஞ்சு போயிடும். ஆனால் ஒரு முக்கியமான காரியத்தை தவிர்த்து விட்டு ஆசையை நீங்கள் முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா அது பேராசையாக மாறிவிடும். உதாரணமாக பொருளாதாரம்ங்கிறது ரொம்ப முக்கியம். பொருளாதாரத்துக்கு ஆசைப்படலாமான்னா மார்க்கத்தில் தாராளமாக ஆசைப்படுவதற்கான அனுமதி இருக்கிறது. ஆனால் அதை விட முக்கியமான பல விஷயங்களும் இருக்கிறது. அதையெல்லாம் ஓரம் கட்டிட்டு எனக்கு பணம் பணம் பணம்னு இருந்தோம்னா அதுதான் பேராசையாக மாறப்போகிறது. பணம் சம்பாதிப்பதே பேராசை இல்லை. எது இம்பார்ட்டனோ அதை விட அதை விட்டு விட்டு பணத்திற்காக மட்டும் ஓடுவதுதான் பேராசையாக ISLAM பார்க்குது. உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா, தொழுகை நேரம் வருகிறது, நம்ம தொழலை, தொழாம என்ன பண்றோம்னா பணம் தேவை என்று சொல்லி சம்பாத்தியத்திற்காக ஓடுகிறோம் என்றால் அப்ப என்ன ஆகும்னா அந்த இடம் பேராசையாக மாற்றப்பட்டு விடுகிறது. ஜும்மா நேரத்தை பத்தி ISLAM சொல்லும் போதே அழகாக சொல்லுதா இல்லையா? உங்களுக்கு ஜும்மாவுக்காக அழைக்கப்பட்டால் உங்க வியாபாரத்தை விட்டுட்டு வந்துருங்க. இப்ப ஜும்மாவா வியாபாரமான்னு பார்க்குற நேரத்தில் நல்ல பிசினஸ் ஓடிக்கிட்டு இருக்கிற டைம், இப்போ போய் பள்ளிக்கு போய் நம்ம அந்த டைமை வேஸ்ட் பண்ணணுமா என்று நினைச்சுக்கிட்டு நீங்க பள்ளிக்கு தொழுகைக்காக போகாம ஜும்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இங்க பிசினஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டோம்னு சொன்னா ஆசை பேராசையாக வியாபித்து விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்கிறதுக்கு ஒரு நபித்தோழர் வர்றாரு. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு நபிமொழி வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 102வது அத்தியாயம் அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் என்று ஆரம்பிக்கிற அந்த அத்தியாயத்தை ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. மண்ணறைகளை சந்திக்கிற வரைக்கும் அதிகமான செல்வத்தை தேடுவது உங்களுடைய கவனத்தை திசை திருப்பி விட்டது அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தை தான் ரசூலுல்லாஹ் ஓதுறாங்க. ஏன்னா செல்வம் செல்வம், அதை சம்பாதிக்கணும், இதை சம்பாதிக்கணும், அந்த கம்பெனி ஆரம்பிக்கணும், இந்த எல்லாம் செய்யத்தான் வேணும். அதுக்காகவே ஓடும்போது நமக்கு மரணம் வந்துருது. அது வரைக்கும் நம்ம அதை நோக்கி தான் ஓடி இருக்கிறோம். மற்றபடி இபாதத்துக்களோ இறைவனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களோ மறுமைக்கான தேடல்களோ இல்லாமல் இருக்குது என்று சொல்லி நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அருமையான சின்ன அத்தியாயம் 102வது அத்தியாயம். தமிழ் மொழிபெயர்ப்பு ஆங்கில மொழிபெயர்ப்புகளையும் எடுத்து படிங்க. அது ரொம்ப உருக்கமான ஒரு செய்தியாக நமக்கு மாறிடும். நம்ம எங்கே ஓடிக்கிட்டு இருக்கிறோம், எங்கே ஓடணுங்கிறத நமக்கு கொஞ்சம் நேரம் நின்று யோசிக்க வைக்கிற ஒரு அத்தியாயம் அது. இப்படி ஓதிக்கிட்டு இருக்கிறவங்க வந்த நபித்தோழருக்கு என்ன சொல்றாங்கன்னா, மனிதன் என்ன பண்றான்னு கேட்டா எதை எடுத்தாலும் என்னுடைய செல்வம் என்னுடைய செல்வம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். நம்ம அப்படித்தானே, இந்த கார் நான் சம்பாதிச்சது, இந்த வீடு நான் சம்பாதிச்சது, இந்த பில்டிங் நான் கட்டினது, இந்த காசு என்னுடையது, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்ல. நான் உழைச்சது, நான் எனக்குரியது எனக்குரியதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான் சொல்லிட்டு அவன் உண்டு கழிச்சதையும் உடுத்து கிழிச்சதையும் சதக்கா தான தர்மங்கள் செய்து மறுமையினுடைய நன்மையை எதிர்பார்த்ததையும் தவிர அவனுடைய சொத்து எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சரியான கேள்வியா இல்லையா? நம்ம உடுக்கிற ஆடை நமக்குரியது, உடுத்து கிழிச்சிட்டோம், எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி நம்ம சாப்பிடுகிற சாப்பாடு நமக்குரியது, சாப்பிட்டு முடிச்சிட்டோம். யாருக்காவது தான தர்மம் பண்ணியிருந்தோம்னு சொன்னால் அது மறுமையில் நமக்கு நிலைபேறாக வந்து கிடைக்க போகுது. எனவே அதுவும் நமக்குரியது. இதை தவிர நம்ம மரணிச்சதுக்கு பிறகு நம்ம காரோட சேர்த்து நம்மளை புதைக்க போகிறாங்களா? புதைக்கலை. நம்ம பெரிய கோட்டை மாட மாளிகையை கட்டியிருப்போம், அந்த மாட மாளிகையோடு சேர்த்து நம்மளை புதைச்சிட முடியுமா? அல்லது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தங்கம், வைதூரியம், வைரம் எது இருந்தாலும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நமக்கு போக முடியுமா மண்ணறையோட? அதெல்லாம் சாத்தியமே கிடையாது, நடக்கிற விஷயமும் கிடையாது. எனவே நம்முடைய சொத்துங்கிறதே இந்த உலகத்தில் என்ன தெரியுமா? இப்போ சாப்பிட்றீங்களா அது உங்கள் சொத்து, ட்ரெஸ் பண்ணுறீங்களா அது உங்கள் சொத்து, அது இல்லாமல் யாருக்காவது தான தர்மம் பண்ணுறீங்களா அது உங்கள் சொத்து என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவுபடுத்துகிறாங்க. அப்போ நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டோம்னாலே, இவ்வளவுதான் நம்முடைய சொத்துன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னாலே ஆசையோடு நின்றோம். நல்ல ஒரு ஷேட் போடணும், ஆசைப்பட்டு போடுங்க, ஆனால் பேராசை படமாட்டோம். நல்லா சாப்பிடணும், நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு போங்க, சாப்பிடுங்க, சுவையாக இருக்கட்டும், அதை விட கூடுதலாக இருக்கட்டும், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் பேராசைப்பட மாட்டோம், ஏன்னா இவ்வளவுதான் நமக்குரியதுங்கிறது நமக்கு தெரியும். இது ஒரு அழகான நபிமொழி. அதே மாதிரி இன்னொரு நபிமொழியை பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆதமுடைய மகனுக்கு தங்கத்தில் ஒரு ஓடை இருந்தால் கூட இன்னும் ஒரு ஓடை இருந்தால் நல்லா இருக்குமே தங்கத்தில் என்று ஆசைப்படுவான். ஆதமுடைய மகன் மனிதனுடைய வாயை மண்ணுதான் நிரப்பும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு திருந்தி பாவ மன்னிப்பு கோரி மீண்டவருடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான் அப்படிங்கிறாங்க. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த நபிமொழியை அறிவிக்கிறாங்க. இந்த நபிமொழி எவ்வளவு ஒரு தத்துவமான ஒரு செய்தியை சொல்லுதுன்னு சொன்னா, இன்னொன்னு இருந்தா நல்லா இருக்குமே என்று மனிதன் நினைப்பான். அப்படி நினைச்சான்னா ஒரு ஓடை இருக்குதா அதை எடுத்துக்கு, அது ஆசையோட முடியுது. இரண்டாவது இன்னொன்னு இருந்தா நல்லமே என்று நினைக்கிறேன்னா அதுக்கு பேர் பேராசை, ஏன்னா அதுலேயே வேண்டிய அளவுக்கு இருக்குது. இதை சொல்லிட்டு தான் மனிதனுடைய வாயை மண்ணு தான் நிரப்பும், பாவ மன்னிப்பு கோரி திருந்தி மீண்டவர்களை தவிர அப்படிங்கிறாங்க. எனவே நம்முடைய அளவு எப்படி இருக்கணும்னு கேட்டால் தேவைக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எல்லை மீறாத ஒன்றாக இருக்க வேண்டும். நமக்கு பணம் தேவை, வேண்டிய அளவுக்கு சம்பாதிச்சுக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த பணம் மறுமையை மறக்கடித்து விடக்கூடாது, சொர்க்க நரகத்தை மறக்கடித்து விடக்கூடாது, இபாதத்துக்கள் இருந்து நம்மளை தூரமாக்கிடக்கூடாது. அப்படியெல்லாம் பண்ணுமாக இருந்தால் அது பேராசைக்குள்ள நம்ம விழுந்துட்டோம்னு அர்த்தம். இதையெல்லாம் தாண்டி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படியெல்லாம் பாடம் நடத்துறாங்கன்னு பாருங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை பாருங்க, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களை நீங்க பார்க்காதீங்க. இதுதான் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த அருள்களை நீங்க குறைத்து மதிப்பிடாமல் இருப்பதற்குரிய வழியாக இருக்கும். நம்ம கிட்ட ஒரு பைக் இருக்குது, ஆனால் நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் சைக்கிள் கூட இல்லாமல் இருக்கிறாரு. இப்படி பார்த்தோம்னா அவர்கிட்ட சைக்கிளே இல்லை, நம்மக்கிட்ட பைக்கே இருக்குதே, அந்த மனம் திருப்திப்பட்டு விடும். BMW வச்சிருக்கிறவனை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நிம்மதி கிடைக்குமா? நிம்மதி கிடைக்காது. எனவே ஆசைப்படுங்க, ஆசைப்படும் போது கூட நமக்கு கீழே இருக்கிற ஆக்களை பார்த்தோம்னா திருப்தியோடு நம்ம கடந்து போயிடலாம் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த அற்புதமான ஒரு செய்தியை நமக்கு சொல்றாங்க. இதெல்லாம் ஏன் ISLAM நமக்கு சொல்லுவது தெரியுமா? நம்ம நிறைய வாழ்க்கையில் ஓடுவது தேவைக்காக அல்ல, ஆசையை தாண்டிய பேராசைக்காகத்தான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். தேவை இவ்வளவுதான், ஆசை இவ்வளவுதான் என்பதை வரையறுத்துட்டோம்னு சொன்னால் அவ்வளவு கஷ்டப்பட்டு ஓட தேவையில்லை. நிம்மதியாக சில பேரை நீங்கள் பார்க்கலாம், அது எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்கிறாரு, காசுக்காரராக இருக்கிறாரு, ஆனால் 5 நேரம் பள்ளிக்கு போயிட்டு வர்றாரு, அவ்வளவு சொத்து செல்வம் இருக்குது, 5 நேரம் தொழுவிட்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி உட்கார்ந்து QURAN ஐயும் ஓதிக்கிட்டு வர்றாரு, நிறைய மக்கள் அவர் சந்திக்கிறாரு, நிறைய பேர் குறைகளை கேட்கறதுக்கு, அவங்கள குறைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு அவருக்கு டைம் இருக்குது, நோயாளியை போய் விசாரிச்சுட்டு வர்றதுக்கு அவருக்கு டைம் இருக்குது, ஜனாசா வீடுனாலே வந்து நின்றுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா தெரியலையா? காரணம் என்னன்னு கேட்டால், அவர் பெரிய காசுக்காரராக இருப்பார், அவர் தனக்குரிய ஆசை எது, தான் ஈடுபடக்கூடாத பேராசை எது என்பதை புரிந்து வைத்திருக்கக்கூடும். அதனால தான் ஆசை என்பதோடு நிறுத்தி கொண்டால் ஜனாசா வீட்டுக்கு உங்களுக்கு போகிறதுக்கு டைம் கிடைக்கும், ஒரு நோயாளியை பார்க்க போகிறதுக்கு டைம் கிடைக்கும், ஒருத்தர் கஷ்டத்தை நீக்கிறதுக்கு டைம் கிடைக்கும், 4 பேரோட மகிழ்ச்சியாக பேசி பழகிறதுக்கு டைம் கிடைக்கும், 5 நேரம் பள்ளிக்கு போய் தொழுகிறதுக்கு டைம் கிடைக்கும். ஆசையோடு வரையறுத்துக்கிட்டா பேராசை என்கிற இடத்துக்கு நம்ம பெய்த்துட்டோம்னா இது எதுக்குமே நமக்கு நேரம் கிடைக்காது, நேரமே இல்லை, அவ்வளவு ஓடிக்கிட்டு இருக்கிறேன் என்று பேசக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துடுவோம். பேராசையை தவிர்த்துட்டு ஆசையோடு மட்டுப்படுத்திட்டு ISLAM அனுமதித்த மாதிரியான இந்த வாழ்க்கை முறைக்குள்ளே வந்து பாருங்க, ரொம்ப நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ரசித்து வாழ முடியும். வாழ்க்கை என்பது ரொம்ப இனிமையானது இந்த வட்டத்துக்குள்ளே வாழ்ந்தோம்னு சொன்ன.